ராமுக்கும் சோமுக்கும் ஒரு பழக்கம் இருக்குது. எப்பெல்லாம் விடுமுறை கிடைக்குதோ அப்பெல்லாம் அவங்க ஆற்றுக்கு போயிட்டு குளிக்கிறது வழக்கம். அன்னைக்கும் அதே மாதிரி தான் ஆற்றுல குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க ராமுவும் சோமுவும். அப்போ ராமு திடீர்னு ஒரு தேள் அந்த தண்ணியில் தத்தளிக்கிறது, தவறி விழுந்து தத்தளிக்கிறத பார்த்துட்டு உடனே பக்கத்தில் இருந்த ஒரு இலை மூலமாக எடுத்து அதை வெளியே விடுறாரு கரையில். ஆனாலும் அந்த தேனை அவருக்கு உதவி தான் செய்கிறாரு ராமுங்கிறத தெரியாமல் கொட்டிடுச்சு. வலியில் ரொம்ப துடிச்சு போயிட்டாரு. சோமு உடனே என்ன பண்ணுறாரு, எதுக்கு ராமு உனக்கு இந்த தேவையில்லாத வேலைன்னு கேட்குறாரு. மறுபடியும் ரெண்டு பேரும் குளிச்சிட்டே இருக்காங்க. மறுபடியும் அதே தேள் தெரியாமல் ஆற்றுக்குள்ளே இறங்கிடுது. இப்போவும் ராமு அந்த தேலை காப்பாற்றி கரையில் விடுறாரு. மறுபடியும் அந்த தேள் கொட்டுது. சோமு இப்போ கேட்குறாரு, நான் முதல்லையே சொன்னேன்ல தேள் கொட்டும், உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, நீ சும்மாவே இருக்க மாட்டியா, உனக்கு புரியவும் புரியாதா அப்படின்னு உரிமையாக தன் நண்பரை கடிந்துக்கிறாரு. உடனே ராமு சொல்கிறாரு, தேளுக்கு தெரியாது நம்ம நல்லது செய்கிறோமா கெட்டது செய்கிறோமான்னு, அதோடைய குணம் கொட்டுறது, அது கொட்டிடுச்சு. ஆனால் நமக்குன்னு ஒரு அறிவு இருக்கு இல்லையா, நம்ம எல்லா உயிர்களுக்கும் நல்லது தான் செய்யணும். எனக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது பிடிக்கும், அது மட்டும் இல்லாமல் அந்த குணத்தை நான் எதுக்காக மாற்றிக்கணும்? அதுதான் வாழ்க்கையோட உண்மையும் கூட. யாருக்காகவும் எந்த சூழ்நிலையிலையும் நம்மளுடைய குணத்தையும் இயல்பையும் மாற்றிக்க கூடாது. அதுக்காக நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லலை. நம்மளுடைய நல்ல விஷயங்களை மற்றவங்களுக்கு நம்மளால் நல்லது நடக்குன்னா அதை மாற்றிக்க வேண்டாம்.